V A Business நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம ஜூன் மாதம் குறிப்பாக தொழில் முனைவோர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் கிரகங்கள் ரீதியாக. ஏன்னா இப்போ இந்த ஒரு வருடத்தில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயமாக கடந்த மூன்று நான்கு மாதங்களாக எல்லா யூடியூப்லேயுமே வந்த ஒரு விஷயம், நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது அப்படிங்கிறது. அப்போ எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்சஸ்ங்கிறது வந்து இந்த கிரகங்கள் வந்து கொண்டு வரவே போகுது, அது உறுதியாக தெரியுது. இப்போ இவ்வளோ நாள் படாத பாடு பட்டுக்கிட்டு இருந்தவங்க, உயிரோட இருக்கிறதே பெருசு அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு மறுமலர்ச்சி, ரிலீஃப் எல்லாமே கிடைக்கவே போகுது உங்களுக்கு. பட் அது எந்த கிரகங்களால் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஏன்னா இந்த ஒரு வருஷத்தில் வந்து நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது அப்படிங்கும்போது அதில் ஏதாச்சும் ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு கை தூக்கி விடக்கூடிய தன்மையில் இருக்கும். அதுலேயும் வியாபாரிகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு பக்கம் வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, நிறைய மெட்டீரியல்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க, அல்லது சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க, ஆர்டர் கிடைக்கணும். ஆர்டர் கிடைச்சாதான் இங்கே அவங்க ஓவர் ஹெட்ஸு, சேலரிஸு இதெல்லாம் ப்ராசஸ் பண்ண முடியும். ஆனால் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கொஞ்ச நாளாக நிறைய பேர் வியாபாரிகளும் தொழில் முனைவோர்களும் நிறைய சிரமப்பட்டுட்டாங்க, ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டாங்க. பட் அவங்க எல்லாருக்குமே ஒரு விமோச்சனமாக இந்த காலம் அமையுமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம விரிவாக ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான பலன்களாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியினருக்குமே இது என்ன பண்ண போகுதுங்கிறத விரிவாக பார்ப்போம். முதலில் இருந்து ஆரம்பிப்போம். இதில் குறிப்பாக எண்கணித ரீதியாகவும் உங்களுக்கு விமோச்சனம், ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் தேடிக்கொள்ளலாம். அதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா, கிரகங்கள்ங்கிறது சுழன்று கொண்டே தான் இருக்கும். சில நேரங்கள் அது நன்மையாகவும் இருக்கும், சில நேரங்கள் நம்மளை போட்டு படுத்துவதாகவும் இருக்கும். அது தோஷமிக்கதாகவே அந்த கிரக சுழற்சி இருந்தாலுமே உங்களுக்கு நன்மை கிடைக்கணும்னா அது எண்கணிதத்தினால் பண்ண முடியும். அது பற்றின இலவச பொது பலன் குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது, பார்த்து பயன்பெறுங்கள். மேஷ ராசிக்கு இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதலில் நீங்கள் வந்து செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய மாதமாகவே இது இருக்க போகுது. ஒரு பக்கம் வந்து நிறைய நல்ல விஷயங்கள், வாய்ப்புகள் உங்களை தேடி வருவது, இவ்வளவு நாள் இல்லாத வகையில் உங்களுக்கு வந்து நம்ம நிச்சயம் வந்து அடுத்த நிலைக்கு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு சிக்னல்லாம் காமிக்கும். ஆனால் சமயத்தில் ரொம்ப உங்களை இறங்க விட்டு உங்களை வந்து ரன் அவுட் பண்ணுற மாதிரி பண்ணி விட்டுரும் பின்னாடி. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த குறிப்பிட்ட பாயிண்ட்டை நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும் தான். அதற்கு காரணமாக அமையக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் வந்து ராகு உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு வராரு. அதுவும் குருவால் பார்க்கப்படுகிறார். அப்போ உங்களுக்கு அந்நிய பாஷை பேசுபவர்கள், இதுவரைக்கும் நீங்கள் பழகிடாத மனிதர்களுடைய ஒரு சில கான்டாக்ட்ஸ் வந்து உங்களுக்கு அனுகூலமாக அமையப்போகுது தான். ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது, கடன் வாங்கிடக்கூடாது. ஒரு பக்கம் வந்து இது கடன் வாங்கி போட்டால் இது வந்து அப்படியே நூறு மடங்காகும், இரநூறு மடங்காகும் அப்படிங்கிற மாதிரியான ஆசையெல்லாம் அது காமிக்கும். ஆனால் தயவு செய்து அதிகப்படியாக கடன் வாங்கி விடாதீர்கள். இந்த காலகட்டத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும் நீங்கள். காரணம் என்னன்னா, சனி வந்து எங்கே வர்றாரு? உங்களுடைய ஏழரை சனியாக உங்களுக்கு முந்தைய வீடான மீனத்திற்கு வந்துடுறார். அப்போ ஏழரை சனி தூங்குகிறது. அப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது என்ன, இது எல்லாருக்குமே நம்ம போய் சேரணுங்கிறதுக்காக இந்த பலன்கள் கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில பேருக்கு அடிப்படை ஜாதகத்திலே நல்ல தசாபுத்திகள் நடக்கும். அவங்களுடைய மிடில் ஏஜுக்கு பொங்கு சனி நடக்கலாம். அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லைன்னாலும் இதை நம்ம அவங்க மட்டும்தான் பார்ப்பாங்க, அந்த கேட்டகரி மட்டும்தான் பார்ப்பாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. எல்லா மக்களுக்கும் ஆன ஒரு தகவலாக நம்ம சொல்லும்போது நீங்கள் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணீங்கனாலே சேஃபராக நீங்கள் வந்து கேம் விளாடலாம். நீங்கள் சேஃபர் சைடில் உங்கள் வியாபாரத்தை வைத்து கொள்ளும் போது தான். ஏன்னா முன்ன அளவுக்கு கிடையாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் நீங்கள் முதலீடு பண்ணி காசு எடுக்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. பெரிய அளவுக்கு அதுக்கு மெனக்கெட வேண்டியதாக இருக்குது. அப்போ இது இந்த செலவினங்களை எல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்தி தான், கடன் வாங்கும் சூழ்நிலைகள் எல்லாம் கொஞ்சம் குறைத்து கொண்டு தான் நீங்கள் இயங்கணும். இல்லாட்டினா மொத்தமாக போய் மாட்டிக்குவீங்க, சிக்கிக்குவீங்க. ஆனால் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய இடங்கள்ல மற்றும் இரண்டு சர்ப்பகிரகங்கள் வருது. ஒரு பக்கம் வந்து சனிங்கிற ஒரு பெரிய சர்ப்பம் வந்து உங்களை போட்டு அலர்ட் பண்ணுது அப்படின்னாலும், இன்னொரு பக்கம் ராகுவும் சரி கேதுவும் சரி. ராகு பதினோராம் வீட்டிற்கு வருவதும் கேது பஞ்சமஸ்தானத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு வருவதும் உங்களுக்கு வந்து நல்லதே பண்ண போறாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த ஒரு காரணம் மட்டும்தான் இதில் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. சரி, இதே இடத்துல வந்து குரு என்ன பண்றாரு? ஏன்னா இப்போ நான் மெயினாக வந்து எல்லா கிரகங்களை பற்றியும் உங்களை போட்டு குழப்பி நான் பேச விரும்பலை. குறிப்பாக ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். அதனால தான் இதை பற்றி நான் எம்ஃபசைஸ் பண்ணி சொல்கிறேன், முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறேன். அதில் குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவர் வந்து நிச்சயம் வந்து கெடுக்க மாட்டார். ஏன்னா குரு வந்து முழு சுபர். குரு வந்து இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கு வருகிறார், முயற்சி ஸ்தானத்திற்கு வருகிறார். அது வந்து உபஜயஸ்தானம்னே சொல்லுவோம். உபஜயம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஜெயத்தை தரக்கூடிய ஒரு இடத்திற்கு வரார் அவர். அது மறைவு ஸ்தானமாக கொள்ளக்கூடாது. அப்போ அந்த மூன்றாம் வீட்டு குரு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தருவார். அதனால நீங்கள் வந்து குருவோடைய தன்மையில் நீங்கள் மிக ஒவ்வொரு விஷயத்தையும் மிக சரியாக அனலைஸ் செய்து நீங்கள் பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெரிய சிரமங்கள் வந்துடாத ஒரு மாதமாக இது இருக்குது. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாக்கும். அது இன்னொரு ஒரு வியாபார வாய்ப்பை தருவதன் மூலமாக உங்களுக்கு வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதனால் நீங்கள் அவசரப்பட்டு கடன் வாங்கிறாதீங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுட்டு இந்த மாதம் இயங்குங்க. மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்துடாது. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இந்த ஜூன் மாதத்திற்கான பலன்கள் பார்த்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் இதில் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். பட் இது வந்து மாத பலன் தான். இந்த ஒரு மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணிக்க போகிறீங்க. ஆனால் வாழ்நாள் முழுமைக்குமே உங்களுடைய வியாபாரத்திலும் உங்களுடைய முயற்சிகளையும் சுணக்கம் இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய ஒரு வகையில் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அனுகூலமாக தேடி வரணும்னா எண்கணித ரீதியாகவும் நீங்கள் வந்து உங்கள் வியாபார பெயரை சரிபார்த்து கொள்வது மிகவும் நல்லது. உங்களுடைய வியாபார பெயர் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான குளுக்கோஸ். உங்களுக்கு அது பொருந்தக்கூடிய தன்மையில் இருந்தால்தான் உங்களை அதை எனர்ஜெட்டிக்காக ஓட வைக்கும். நீங்கள் நல்லபடியாக நீங்கள் இயங்குனாதான் அந்த வியாபாரமும் இயங்கும். அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். அப்போ தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய வியாபார பெயர் உங்களுக்கு பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் சரி பார்த்துக்கணும் இல்லையா? அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய வியாபார பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, யார் அந்த வியாபாரத்தை ரன் பண்ணுறாங்களோ அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அப்புறம் உங்களுடைய வியாபார பெயர், இந்த ரெண்டு தகவலையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான அந்த பொது பலன்களை நான் என்ன சொல்லுவேன்னா, அது ஒரு இலவச பொது பலன்களாக தான் இருக்க போகுது. குறிப்பாக யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த இலவச பொது பலன்கள் தரக்கூடிய அளவுக்கு எனக்கு நேரம் இருக்குது. மற்றவர்களுக்கு எனக்கு நேரமின்மை காரணத்தினால கொடுக்க முடியாது. பட் விஏ பிஸ்னஸ் மூலமாக வந்திருக்கிறாங்கன்னா என்னால் தர முடியும் அவர்களுக்கு. ஸோ மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில் அனுப்பிச்சி வைப்பேன். அதில் தற்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாபார பெயர் உங்களுக்கு பொருந்திருக்கா இல்லையா, அப்படி பொருந்தலைன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு இலவச பொது பலன்களாக அதில் அனுப்பிச்சி வைக்கிறேன். இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும். நீங்கள் வழங்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தினுடைய அருளும் குருவினுடைய அருளும் இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த செகண்டு இந்த செய்தி போய் சேருது அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க.
அது மாதிரியான ஒரு வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கிடச்சிருக்குனாலே உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் மறுபடியும் தலை தூக்க போகிறீங்க, அல்லது முன்பு இருந்ததை விட மிக சிறப்பாக ஏர்ன் பண்ணி ஒரு நல்ல நிலைக்கு நெக்ஸ்ட் லெவல் ஸ்டேட்டஸ்க்கு அப்கிரேட் ஆக போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். எனக்கு நான் கேட்ட அந்த தகவல்களை அனுப்பிச்சி விடுங்க. இலவச பொது பலன்களை நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் மூன்று நாட்களுக்குள்ளார. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.